Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Gopuram T V நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தங்களை பற்றி பார்த்துட்டுருக்கோம். போன எபிசோடில் சுவாமி சமர்த்தர் வந்து மோஹோலில் அஞ்சு வருஷம் இருந்ததுக்கப்புறம் சோலாப்பூரில் வந்து சிறிது நாட்கள் தங்கி அவர் பண்ணின லீலைகள் என்னங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். அங்கே மௌனி புவா அப்படின்னு சொல்லக்கூடிய முகுந்த புவா அவருக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றத்தை கொடுத்தாருன்னு பார்த்தோம். சுவாமி அங்கே தன்னுடைய லீலைகள் முடிந்த உடனே அங்கேருந்து கிளம்பி முக்கியமான இடத்துக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த எபிசோடு ரொம்ப ரொம்ப விசேஷமான எபிசோடுங்கிறத போன எபிசோட்லேயே நம்ம சொன்னோம். இதை எல்லாரும் பரம சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டிய எபிசோடு. ஏன்னு கேட்டால், அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜ் முதன் முதலாக எல்லா விதமான சஞ்சாரங்களையும் முடித்து கொண்டு அக்கல்கோட்டுக்கு வருகிறார். அக்கல்கோட் அப்படின்னு சொல்லும்போதே that's a Persian word. அந்த அந்த பெர்ஷியன் வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் ஞானக்கோட்டை அப்படின்னு பேர். அந்த ஞானக்கோட்டைக்கு நம்ம ஞானி மகாராஜ், அங்கே மகாராஜுங்கிற பட்டமும் அவருக்கு சுவாமிக்கு அங்கே தான் வருது பாருங்க. அந்த இடத்துக்கு அவர் வரப்போகிறார். ஏன்னு கேட்டால், சோலாப்பூரில் இருந்தப்போ சிந்தோபந்த் டோல் அப்படின்றவர் அவருக்கு பக்தராக வந்தார். அவர் வீட்டில் போய் அவர் உணவருந்தினார், அவருக்கு அனுகிரகம் பண்ணினார், அவர் பையனுக்கு அனுகிரகம் பண்ணாருங்கிறதெல்லாம் நம்ம போன எபிசோடில் பார்த்தோம் இல்லையா. அந்த சிந்தோபந்த் டோல் வந்து ஆக்சுவலாக கலெக்டர்ஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்துருந்தார் சோலாப்பூரில். அந்த ஆட்சியாளர் ஆஃபீஸில் வேலை பார்த்தவர் ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அந்த சிந்தோபந்த் டோலுக்கு அக்கல்கோட்டில் இருக்கக்கூடிய மகாராஜுக்கிட்டேருந்து, சஹயாஜி மகாராஜின்னு பேர், அவர்கிட்டேருந்து அழைப்பு வருது. இங்கே வந்து வேலை பார்க்க சொல்லி அழைப்பு வருது. அதனால் அந்த சிந்தோபந்த் என்ன பண்ணுறார், வாத்சல்யத்தினால சுவாமியையும், சுவாமி நீங்களும் எங்கூடயே வந்துருங்களேன், அக்கல்கோட்டுக்கு போகலாம் வாங்களேன், எனக்கு அக்கல்கோட்டில் வேலை கிடச்சிருக்கு அப்படின்றார். அப்போ சுவாமி சொல்கிறார், நான் இப்போ வரல, கோடைக்காலம், என்னால் வெயில் தாங்க முடியாது அப்படின்றார். வேடிக்கை பார்த்தீங்களா, சுவாமி வந்து வெயில் தாங்க முடியாதான். பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய இறை சக்தியானது எவ்வளோ விளையாட்டாக சொல்கிறது பாருங்க, என்னால் வெயில் தாங்க முடியாது, இது கோடைக்காலம் அப்படின்னு சொல்லி நீ போ அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுவாமி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இது மாதிரி சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆஷாட மாதம். அந்த ஆஷாட மாதத்தில் நிஜமாகவே வெயில் பயங்கரமாக இருக்குது. அங்கெல்லாம் மழை பெய்ய வேண்டிய காலகட்டங்கள் அது. அந்த மூணு நாலு மாதங்களாக மழை இல்லாமல் வெயில் கொளுத்தது. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அந்த மகாராஜ் சகாயாஜி மகாராஜ் இவரை கூப்பிட்டார் இல்லையா, அந்த மகாராஜ் உடம்பு சரியில்லாமல் போய் அவருடைய காலம் ஆய்ப்படுறது. ஒருவேளை அந்த மகாராஜுக்கு சுவாமியுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த பிறவியில் இல்லையோ என்னமோ, அதனால தான் சுவாமி அங்கே போகலை அந்த டயத்தில். ஆனால் அந்த கோடைக்காலம் முடிஞ்சு கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் வரப்போகிறது, ஐப்பசி தீபாவளியெல்லாம் முடிஞ்சு கார்த்திகை மாதம் வர்ற டயத்தில் நல்ல மழை பெஞ்சு நல்ல விளைச்சலோட பூமியில் எங்கே எல்லா இடத்துலையும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலைமை இருக்குது. அந்த காலகட்டத்தில் ஒரு லலிதா பஞ்சமி அன்னைக்கு சுவாமி போகிறார், அக்கல்கோட்டுக்கு போகிறார். எப்படி போகிறார்னாக்கா, சிந்தோபந்த் நடுவில் வந்து திரும்பி இங்கே வரார். சிந்தோபந்த் டோல் இங்கே வந்து சோலாப்பூருக்கு வந்துட்டு திரும்ப கூப்பிட்றார் சுவாமியை, சுவாமி என் கூட வாங்கோ அப்படின்றார். கோடைக்காலம் முடிஞ்சு போச்சு. உடனே ரெண்டு குதிரையை ஏற்பாடு பண்ணுறார். ஒரு குதிரையில் இவர் ஏறி உட்காந்துக்கிறார், இன்னொரு குதிரையில் சுவாமியை உட்காந்து வச்சுட்டு அவர் கூட ஒரு அசிஸ்டண்ட்டையும் வச்சுட்டு குதிரையில் கிளம்புறார். குதிரையில் கிளம்பி அக்கல்கோட்டுக்கு வர்றார் சுவாமி. அக்கல்கோட்டுக்கு வர்றதுக்கு கிளம்பி வரும்போது ஒரு நாலு கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்திருப்பார், சோலாப்பூர்லேருந்து டுவர்ட்ஸ் அக்கல்கோட். உடனே சிந்தோபந்துக்கு ஆட்சியாளர்கிட்டேருந்து ஒரு அழைப்பு வருது, உடனே வந்து பார்க்க சொல்லி. இவர் உடனே சுவாமி கிட்ட சொல்கிறார், சுவாமி தயவு செஞ்சு நீங்கள் இங்கேயே ஒரு கொஞ்சம் காத்துட்டுருக்கோம், நான் உடனே ஓடி போய் ஆட்சியாளர்கிட்ட பார்த்துட்டு என்னன்னு கேட்டுன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையாள்கிட்டையும் சொல்கிறார், இந்த இடத்த விட்டு சுவாமி எங்கேயுமே நகர விடக்கூடாது, உன்னுடைய பொறுப்பு, நீ பத்திரமா அவரை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளை இட்டுட்டு இவர் இந்த ஆட்சியாளரை பார்த்து எதுக்கு கூப்பிட்டாருன்னு கேட்கறதுக்காக வர்றார் திரும்பி சோலாப்பூருக்கு. நம்ம சுவாமியை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, என்னை யாருமே கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குதிரையிலேருந்து இறங்கி நடுவில் இருக்கிற தோட்டத்துக்குள்ளே போய் மறைஞ்சு போய்டுறார். மறைஞ்சு போன உடனே சிந்தோபந்த் வேலையை முடிச்சு திரும்பி வர்றார். திரும்பி வந்து பார்த்தா சுவாமியை காணும். அவருக்கு ஒரே அதிர்ச்சி மட்டும் இல்லை, பயங்கரமான ஒரு தாபம் வேறு. சுவாமியை இப்படி விட்டுட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டுமே, எப்படி தரிசிக்க போகிறோம் அவரை, எப்போ தரிசிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையாள்கிட்ட ரொம்ப ச கோச்சிக்கிறார். எப்படி நீ அவரை விடலாம், நான் உங்ககிட்ட பொறுப்பாக விட்டுட்டு போனேன்ல, நீ எப்படி அவரை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் சொல்கிறான், சார் நான் என்ன பண்ண முடியும் ஐயா, அவர் வந்து நான் யாருக்கும் கட்டுப்பட்டவன் இல்லை, என் வழி வேறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டார், என்னால் அவர் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றான்.
உடனே சிந்தோபந்த் ரொம்ப கவலையோடு அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பார்த்தீங்களா, சுவாமி சமர்த்தரை பார்த்தீங்களான்னு விசாரிச்சுட்டே போகிறார். விசாரிச்சுட்டே குதிரையில் வேகமாக எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு வேறு வழி இல்லாமல் சுவாமி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இனிமேல் எப்போ சுவாமி தரிசனம் கிடைக்க போகிறதோன்னு நினச்சிட்டே அவர் அக்கல்கோட்டுக்கு வர்றார். அக்கல்கோட்டை என்ட்ரன்ஸில் ஒரு கண்டோபா கோயில் இருக்கும். கண்டோபானா தெரியும் இல்லையா உங்களுக்கு, சிவன் கோயில். அந்த அக்கல்கோட் என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய கண்டோபா கோயிலில் சுவாமி வந்து திகம்பரராக உட்காந்துருக்கார். அவரை பார்த்த உடனே சிந்தோபந்துக்கு பயங்கர சந்தோஷமாகி ஓடி போய் அவர் பாதத்தில் விழுந்து, சுவாமி நமஸ்காரம், எப்படி இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டீங்களே, நான் உங்களுக்கு தரிசனம் கிடைக்குமான்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது சுவாமி சிரிச்சுட்டே அவர் கவலைப்படாதுன்னு ஆசீர்வாதம் பண்ணும்போது சிந்தோபந்த் டோல் சொல்கிறார், சுவாமி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்றார். அப்போ சுவாமி சொல்கிறார், என் வீடு வேறு அப்படின்னு சொல்கிறார். அப்போது அவர் அங்கே தங்க போகிறதில்ல, இனிமேல் சிந்தோபந்த் டோலோடு தங்க போகிறதில்ல, அவர் வேறு இடத்துல தங்க போகிறாருங்கிறது முடிவாயிடுறது. ஸோ சிந்தோபந்த் டோல் அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவர் கிளம்பி போகிறார். சுவாமி மூணு நாள், உங்களுக்கு தெரியும், சுவாமி எப்போவுமே நீர் ஆகாரம் இல்லாமல் இருக்கக்கூடியதில் ரொம்ப அவருக்கு பிரியமான விசேஷம். அதே மாதிரி அந்த கண்டோபா கோயிலில் மூணு நாளைக்கு ஒன்றும் சாப்பிடாம அவர் அங்கே உட்காந்துட்டுருக்கார். அவர் தியானத்தில் அங்கே உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே அந்த பக்கம் போகக்கூடிய ரிசால்தார் அகமது அலிகான் அப்படிங்கிறவர் அவர் பார்க்குறார். பார்த்துட்டு சுவாமி ஏதோ மகாபுருஷனாக தான் இருக்கும், ஏன்னா மூணு நாளாக விடாமல் இங்கே உட்காந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து அவரை நமஸ்காரம் பண்ணி, சுவாமி உங்களுக்கு நான் ஹுக்கா கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறார். சுவாமி உடனே சரி கொடு அப்படின்றார். இவருடைய பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கைகள் அவருடைய ரூபங்கள்லாம் பார்த்தோன்னே அவன் என்ன பண்ணுறான், ஹுக்காவை ரெடி பண்ணி அதை பற்ற வைக்காமல் அவர்கிட்ட கொடுக்குறான். சுவாமி அதை பற்றியெல்லாம் கவலையே படல, அவருக்கு தான் தெரியுமே, ஷீரடி சாய்பாபா மாதிரி ஹுக்காவை கொண்டு வாயில் வச்சோன்னே அதுவே பற்றிட்டு எரிய ஆரம்பிக்கிறது. ஹுக்கா பற்றிட்டு தானே புகையிறத பார்த்தோன்னே இம்மிடியேட்டாக அந்த ரிசால்தார் பயந்து போய் அவர் நமஸ்காரம் பண்ணி தப்புக்கு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவர் கேட்கும்போது அவர் ரிசால்தார்கிட்ட சொல்கிறார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது அந்த ரிசால்தார் சுவாமி மேலே ஒரு அன்பு அவருக்கு வருது. சுவாமி இப்படி மூணு நாளாக சாப்பிடாம தவிச்சுட்டு இருக்காரு, நம்மளோ ஒரு யவனர், அதாவது ஒரு முகமதியர் அவர், நம்ம எப்படி அவருக்கு சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிராமணர் வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி, இந்த மாதிரி சுவாமி இருக்கார், இந்த மாதிரி சாப்பிடாமல் இருக்கார், அவருக்கு நம்ம வந்து நீங்கள் தயவு செஞ்சு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கெஞ்சி கேட்டுட்டு சுவாமிகிட்ட வந்து, சுவாமி தயவு செஞ்சு கூட வாங்கோ, உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லி அழைச்சின்னு வர்றார். அழைச்சின்னு வர இடம்தான் சோழப்பா அப்படிங்கிற பக்தர் வீடு.
சோழப்பாவுடைய பக்தர் வீட்டுக்கு சுவாமி வந்த உடனே சோழப்பாவும் சுவாமி மேலே அபரிமிதமான ஒரு பக்தியோடு அவரை உட்கார வச்சு எல்லா விதமான இதையும் ரெடி பண்ணி சாப்பாடெல்லாம் பரிமாறுறார் சுவாமிக்கு. சுவாமி அதை தொடவே இல்லை. சுவாமி உடனே என்ன சொல்கிறார், ரிசால்தாரை விட்டு அந்த தட்டை எடுத்து என்கிட்ட கொடு அப்படின்றார். அந்த ரிசால்தார் அதை பார்த்தோன்னே நடுங்கிடுறார். ஏன்னு கேட்டால் ரொம்ப ஆச்சாரமான இடம், அந்த இடத்துல வந்து ஒரு முகமதியர் கையால் வந்து அதை எடுத்து தொட்டு கொடுத்துட்டாக்க ஆச்சார குறைவாயிடுமேன்னு சொல்லிட்டு அவர் பயப்படும்போது சுவாமி உடனே என்ன சொல்கிறார், நான் சொல்கிறேன் நீ அதை எடுத்து என்கிட்ட கொடு அப்படின்றார். உடனே பயந்து நடுங்கிட்டே எடுத்து அந்த சாப்பாட்டை எடுத்து அவர்கிட்ட கொடுத்த உடனே சுவாமி சந்தோஷமாக அதை எடுத்து சாப்பிட்றார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, சுவாமிக்கு வந்து எந்த விதமான பேதங்களும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ரிசால்தார் மனசில் வந்து சுவாமி வந்து ஒரு பிராமணர் வீட்டில் தான் சாப்பிட்ணுங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு வேறுபாடை வச்சுட்டு பயந்துட்டே இவருக்கு வந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கார். சுவாமி நான் அதெல்லாம் பார்க்குறவன் கிடையாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக ரிசால்தாரை விட்டே தொட வச்சு அவர் கையாலேயே சாப்பாடை வாங்கி சாப்பிட்றார். ஏன்னா அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவர் சுவாமி மகாராஜ். அன்பை தவிர வேறு எந்த விதமான வித்தியாசங்களோ எந்த விதமான பெரிய மரியாதைகளோ எதையுமே அவர் எதிர்பார்க்கறதில்ல. பக்த வாத்சல்யம் மட்டுமே மகாராஜுக்கு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜ் வந்து சோழப்பா வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தன்னுடைய விரதத்தை முடிக்கிற மாதிரி சாப்பிட்றார். மூணு நாள் கழித்து சாப்பிட்றார். அது ரொம்ப விசேஷமான காலகட்டம். ஏன்னா சோழப்பா வந்து அந்த வீட்டில் வந்து மகாராஜ் தங்கிறது, மகாராஜ் பண்ணக்கூடிய எல்லா விதமான லீலைகளும் அந்த வீட்டில் தான் பிற்காலங்களில் நடக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் வந்தவர் இருபத்தி ரெண்டு வருஷம் அக்கல்கோட்டில் இருந்திருக்கார். லாங்கஸ்ட் பீரியட் சுவாமியுடைய அவதாரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் லாங்கஸ்ட் பீரியட். அது அக்கல்கோட்டில் இருந்து அங்கே பலவிதமான லீலைகள் அவர் புரிஞ்சதுனால தான் அவருக்கு பேர் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் அப்படின்னு பேர். அதனால் அந்த சோழப்பா வீட்டில் இருந்து அவர் சாப்பிட்டுட்டு சோழப்பா வீட்டில் அடிக்கிற லூட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை வந்து நம்ம என்னதான் லீலாமிர்தங்கள்னு சொன்னால் கூட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தத்தாத்திரேயருடைய பரிமாணங்களில் உன்மத்த நிலையில் இருக்கிறது, பைத்திய மாதிரி பிஹேவ் பண்ணுறது, குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப காமன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவர் அங்கே நிஜமாகவே ஒரு குழந்த மாதிரி லூட்டி அடிக்கிறார். சோழப்பாவுடைய வீட்டில் அவரை கொண்டு வந்து வச்சதில் சோழப்பாவோட மனைவிக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது. ஏன்னா அவள் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கா அவங்கெல்லாம். அவள் வந்து இந்த மாதிரி ஒருத்தரை கொண்டு வந்து வச்சுருக்கா, இவருக்கு வேற நம்ம செய்யணுமே அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப அழுத்துக்கிறா. அவர் மேலே ரொம்ப கோபம் வேறு வருது. ஆனால் சோழப்பா பார்த்தீங்கன்னாக்க பொறுமையின் சிகரம், அதோடு இல்லாமல் சுவாமி மேலே அப்படி ஒரு பக்தி, அந்த மாதிரி ஒரு வாத்சல்யமும் குரு பக்தியும் காமிச்ச சோழப்பாவுக்கு கிடைச்ச அற்புதமான பரிசு அவர் வீட்டில் அக்கல்கோட் மகாராஜ் இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்ததோடு இல்லாமல் அவருடைய சந்ததிக்கு இன்றளவும் சுவாமியுடைய அருள் அபரிமிதமாக கிடச்சிட்டுருக்கு. சோழப்பா வீட்டில் தான் அவருடைய சமாதியே ஆச்சு. அதனால் அந்த சோழப்பாவுக்கு கிடைச்ச அக்கல்கோட் மகாராஜுடைய பரிபூர்ணமான கடாட்சம் இன்றளவும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் அப்படி ஒரு பக்தியை உடனே சுவாமி கண்டுகொண்டு அக்கல்கோட் மகாராஜ் சோழப்பாவுக்கு எல்லா விதமான அனுகிரகங்களையும் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.